நான் இங்கு முதல்வராக பல கேள்விகளை பேசுகிறாரு. இது எல்லாமே மத்திய அரசை நோக்கி தான் இருக்கிறது. ஒன்றிய அரசு எந்தெந்த வகையில் தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படின்னு பட்டியலிடுறாங்க.
ஆமாம், இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அந்த குற்றப்பத்திரிகையை படித்திருக்கிறார். இது read out charge sheet, laid out charge sheet. அவர் தெளிவாக குற்றப்பத்திரிகையை வாசித்திருக்கிறார். அதாவது வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கக்கூடிய தமிழகம் போன்ற மாநிலங்களுக்கு வந்து திட்டமிட்டு மத்திய அரசு வந்து முட்டுக்கட்டை போடுகிறது என்பதெல்லாம் உண்மைதான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுவும் பீகார் எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அள்ளி விட்டுருக்காங்க. 10,000 ரூபாயை வந்து 75 லட்சம் பெண்களுக்கு வந்து முன்பணமாக போட்டிருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தொழில் தொடங்குறதுக்கு 2 லட்சம் ரூபாய் வரை நீங்கள் கடன் பெறலாம். நீங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த கருத்துரு, அந்த பிளானிங்கில் வந்து உடன்பாடு இல்லை, அல்லது உங்களால் எங்களுக்கு அரசு உடன்பாடு இல்லை, அல்லது உங்களால் அதை சரியாக தொழில் செய்ய முடியாதுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த 10,000 திரும்ப கொடுக்க வேண்டான்றார். அப்போ இது வெளிப்படையாக ஒரு வாக்காளர்களுக்கு கொடுத்த பணம் மாதிரி தான்.
பணம் தான்
நீங்கள் பீகார் கொடுக்குற பணத்தை தமிழ்நாட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கறது இல்லை. அப்போ இங்கே எடுத்து இங்கே சம்பாதிச்சு அங்கே போட்டுறீங்கன்ற அந்த கருத்து வந்து நியாயமானது. சரி, நீங்கள் அங்கே போட்டு அது வளருதான்னா வளரும்.
இல்லை. ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் தமிழகம் சார்ந்து இல்லை, இது ஒட்டுமொத்தமாக
தேசிய அளவில் எல்லா மாநிலங்களும், குறிப்பாக எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படுகின்றன என்பதுதான் இன்னைக்கு உண்மை. இந்த கவர்னர் வச்சுட்டு நடக்கக்கூடிய அட்டுழியங்கள். 26 தேர்தலில் முழுக்க முழுக்க மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை மட்டும் தாக்கல் பண்ணிட்டு நீங்கள் நிற்க முடியாது. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் இங்கே பேசப்படும். மேபி இப்போ அவங்க 10,000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல 75 லட்சம் பெண்களுக்கு, அந்த மாதிரி நீங்கள் ஒரு 10,000 ஒரு 50 லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 10,000 கோடி தான் தொழில் தொடங்குறதுக்கு. சேர்றதுல என்ன தப்பு? அவங்க கொடுத்தா நீங்களும் கொடுங்க.
நீங்க திட்டத்தின் பேர்ல தான் தர போறீங்க. அப்புறம்
அவனும் திட்டத்தின் பேரில் தான் கொடுக்குறான். யாருமே டைரக்டாக இருந்தால் வாங்கி கொடுக்க முடியாது, அப்படி கொடுக்க முடியாது, சட்டத்தில் அது முடியாது. இது கேஷ் ஃபார் ஓட்ஸ், பச்சையாக சொன்னால் கேஷ் ஃபார் ஓட்ஸ் தேர்தல்.
அது தேர்தல் நெருக்கத்துல
இப்போ நீங்கள் அதை பண்ணுறாங்க. இப்போ ஏன்னா பல விஷயங்களில் மோடி அரசாங்கத்தோட பாலிசிஸை தான் ஸ்டாலின் அரசு பின்பற்றுது. அப்போ அவங்க 2 லட்சம் தொழில் தொடங்குறதுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறேன்றாங்கல்ல.
இவங்களை ஒரு 20,000 தர சொல்றீங்களா சார்?
நீங்கள் இல்லை, நான் சொல்கிறேன், புரிய வேண்டியவங்களுக்கு புரியும்.
இல்லை, எனக்கு புரியல சார். AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவை தொடரில் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே கலவரமாக மாறியிருக்கிறது. இரு தரப்புலமே பல விஷயங்களை பேசுகிறாங்க. இதில் குறிப்பாக இது நீங்கள் நிறைய பேசிட்டீங்க, திமுக விசஸ் அதிமுக நடந்த விஷயங்கள். நான் இங்கு முதல்வராக பல கேள்விகளை பேசுகிறாரு. இது எல்லாமே மத்திய அரசை நோக்கி தான் இருக்கிறது. ஒன்றிய அரசு எந்தெந்த வகையில் தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படின்னு பட்டியலிடுறாங்க. இதில் முக்கிய குறிப்புகளாக எதையெல்லாம் பார்க்குறீங்க?
ஆமாம், இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அந்த குற்றப்பத்திரிகையை படித்திருக்கிறார். இது ரெட் அவுட் அ சார்ஜ் ஷீட்னுவாங்க. Is laid out a charge sheet. அவர் தெளிவாக குற்றப்பத்திரிகையை வாசித்திருக்கிறார். அந்த நிதி பங்கீடில் இருக்கக்கூடிய பாரபட்சம், கீழடி போன்ற அறிக்கைகளை வந்து இருட்டடிப்பு செய்கிறது, இரும்பின் தொன்மை குறித்து வந்த அறிக்கைகளை இருட்டடிப்பு செய்கிறது, அதன் பிறகு ஆளுநரை வைத்து செய்யக்கூடிய குளறுபடிகள், அதன் பிறகு ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்து மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் எடுத்த முடிவு, இந்த மாதிரி ஒரு 10-12 குற்றச்சாட்டுகள் எஸ்ஐஆர் பீகாரில் வாக்காளர் பட்டியலில் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டே படிச்சிருக்கார்.
ஆளுநரை வைத்து குழப்பம் விளைவிப்பது, வாக்காளர் திருட்டு.
டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் 90%க்கு மேலே ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது கரெக்ட். தமிழகம் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படுகின்றன. அதாவது வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கக்கூடிய தமிழகம் போன்ற மாநிலங்களுக்கு வந்து திட்டமிட்டு மத்திய அரசு வந்து முட்டுக்கட்டை போடுகிறது என்பதெல்லாம் உண்மைதான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பை அண்ட் லார்ஜ் இது ஓகேங்க. ஸ்டாலினோட சீஃப் மினிஸ்டரோட ஸ்டேட்மெண்ட்டில் எந்த தவறும் இருப்பதாக நான் பார்க்கவில்லை. கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக தான் மத்திய அரசு செயல்படுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அது பீகார் எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அள்ளி விட்டுருக்காங்க. 10,000 ரூபாயை வந்து 75 லட்சம் பெண்களுக்கு வந்து முன்பணமாக போட்டிருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தொழில் தொடங்குறதுக்கு 2 லட்சம் ரூபாய் வரை நீங்கள் கடன் பெறலாம். நீங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த கருத்துரு, அந்த பிளானிங்கில் வந்து உடன்பாடு இல்லை, அல்லது உங்களால் எங்களுக்கு அரசுக்கு உடன்பாடு இல்லை, அல்லது உங்களால் அதை சரியாக தொழில் செய்ய முடியாதுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த 10,000 திரும்ப கொடுக்க வேண்டான்றாங்க. அப்போ இது வெளிப்படையாக ஒரு வாக்காளர்களுக்கு கொடுத்த பணம் மாதிரி தான் இருக்குது.
பணம் தான்.
15,000 கோடி 75 லட்சம் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 3 கோடி வாக்காளர்களில் 75 லட்சம் பெண்கள் நினைக்கிறேன் நான். 3 கோடி இல்லை, பெண் வாக்காளர்கள் 3 கோடியில் 4ல் ஒரு பங்குக்கு காசு கொடுத்துருக்காங்க அவங்க வந்து.
3.
இதெல்லாம் வந்து அவ்வளோ பணத்தெல்லாம் நீங்கள் பீகாருக்கு கொட்டி கொடுத்தா அது பிமாரு ஸ்டேட்டுன்னுவாங்க. வறுமை நெல்ல மாநிலமாக தான் இருக்குது. இந்தியாவிலேயே பிற மாநிலங்களுக்கு புலம்பெயர் தொழிலாளர்களை அதிகமாக அனுப்பக்கூடிய மாநிலம் பீகார். இந்தியாவோட ஹார்ட்லேண்டில் இருக்குது. 243 தொகுதி, 40 மக்களவை தொகுதிகள் இருக்குது. அங்கே எந்த வளர்ச்சியுமே இல்லை என்பது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஆனால் அங்கே இப்போ பிஜேபி என்டிஏல இருக்கக்கூடிய ஜனதாதள் யுனைடெட் ஐக்கிய ஜனதாதள் அரசு போட்டி போடுது, கூட்டணி வச்சு போட்டி போடுறாங்க. நீங்கள் பீகார் கொடுக்குற பணத்தை தமிழ்நாட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கறது இல்லை. அப்போ இங்கே எடுத்து இங்கே சம்பாதிச்சு அங்கே போட்டுறீங்கன்ற அந்த கருத்து வந்து நியாயமானது. சரி, நீ அங்கே போட்டு அது வளருதான்னா வளரும் இல்லை, போட்டு அது வளரும் இல்லை அப்படின்னா அவன் ஏன் வந்து இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கேருந்து வெளியேறாங்க?
இல்லை,
இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து என்ன உங்களுக்கு புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஒரு உதாரணத்துக்கு
மினிமம் ஒரு 1 crore தொட்டிருக்கலாம் சார்.
60 லட்சத்துக்கு மேலே இருப்பாங்கன்றாங்க, மினிமம் இருப்பாங்க இல்லையா?
நிச்சயமா சார்.
அரௌண்டு 60 lakhs இருப்பாங்கன்றாங்க. இதில் பெரும்பாலானவர்கள் வந்து ஹிந்தி, பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால்லேருந்து வரவங்க, ஒடிசாவில் 4 ஸ்டேட்லேருந்து தான் வரவங்க.
வெஸ்ட் பெங்கால்.
பீகார் தான் அதிகம். இன்ஃபேக்ட் அவங்க இல்லைன்னா நமக்கு வளர்ச்சி இல்லை. ஃபார் your information, Tamil Nadu வந்து நித்தி ஆயோகோட குறியீட்டுகள் படி நம்ம கடந்த முறை பேசின மாதிரி நித்தி ஆயோகோட வளர்ச்சி குறியீடுகளில் தமிழகம் வந்து முதல் 3 மாநிலங்களில் ஒன்றாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள்.
உண்மை.
அவங்களோட உழைப்பு தான் தமிழகத்தோட சாதனைகளுக்கு முக்கியமான காரணம் என்று சொல்வது சரியான கூற்று தான், அதில் சந்தேகமே இல்லை. அது வேற விஷயம். ஆனால் அவன் ஏன் இங்கேருந்து வரான்? அப்போ நீ அவ்வளோ தூரம் அங்கே பணத்தை செலவு பண்ணியும் வரான்னா எதுக்கு செலவு பண்ணுறான்?
கிட்டத்தட்ட பிரதமராக பதவியேற்று 7லேருந்து 10 முறை சென்று விட்டார் பீகார். நலத்திட்ட உதவிகளே 1 லட்சம் கோடிலேருந்து 2 லட்சம் கோடி. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மாநில அந்த மாணவர்கள், இந்த இளைஞர்கள் எல்லாமே இங்கே வேலைக்கும் எல்லா விஷயத்துக்காகவுமே வர்றாங்க. அப்படிங்கும்போது அங்கே வறுமையின் உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்படித்தான் எடுத்து
ஆமாம், பீமார் ஸ்டேட்டுன்னு வாங்க, வறுமை மிக்க மாநிலங்கள் வாங்க, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், இதெல்லாம் வந்து அவங்க அந்த கேட்டகரிக்குள்ளே வந்துடுது. இந்த கேள்விகள் ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் நியாயமான கேள்விகள் தான், அதில் எனக்கு சந்தேகம் இல்லை.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் தமிழகம் சார்ந்து இல்லை, இது ஒட்டுமொத்தமாக
தேசிய அளவில் எல்லா மாநிலங்களும், குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் பாதிக்கப்படுகின்றன என்பதுதான் இன்றைக்கி உண்மை. இந்த கவர்னரை வச்சுட்டு நடக்கக்கூடிய அட்டுழியங்கள், இப்போ கூட அந்த 2 மசோதாக்கு அனுமதி கொடுக்காம மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால், அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் நமக்கு அவங்க அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு பிறகு, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு தான் 4 வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
கொடுக்காம
அது எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. அப்போது நானும் உனக்கு நிதி கொடுக்க மாட்டேன், நாங்கள் எங்களால் ஆன முயற்சியால் நாங்கள் நிதி திரட்டி நாங்கள் வளர்ச்சி பாதையில் போகிறோன்னா அதையும் தடுப்போன்றது திட்டமிட்டு தமிழகத்தை எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை மோடி அரசு வஞ்சிக்கிறது என்பது நியாயமான குற்றச்சாட்டு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கும்போது இந்த பிரச்சனையை வந்து மறுபடியும் வந்து பொலிட்டிக்கலாக ஸ்டாலின் அவர்கள் முன்னால் எடுத்துகிட்டு போகிறார். இந்த அக்ரஸிவ் ஆன்டி டிஎம் ஆன்டி பிஜேபி வந்து திமுகவோட வெற்றிக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று. அது உங்களுக்கு தேர்தல் ரீதியாகவும் பலன் கொடுக்குது. பொலிட்டிக்கலாக அதை சஸ்டைன் பண்ணணும், அந்த ஹீட்டை சஸ்டைன் பண்ணணும்னு எப்பயுமே திமுக விரும்புது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சார்ஜஸ் இன்னைக்கு சொன்னது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஃபேக்சுவலி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறது உண்மை, உண்மை, உண்மை. இப்போ என்னை போன்றவர்கள் சொல்வது வந்து நீங்கள் அது கரெக்டு, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய தவறுகளை அதை வைத்து நீங்கள் நியாயப்படுத்தாதீர்கள், அதை மறைக்காதீங்கன்றோம்.
மறைக்க முடியாது.
இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய பிரச்சனைகள், கேள்விகள் 100% நியாயமானவை. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. கட்சி சார்பு, கட்சி வேறுபாடுகளை மறந்து இந்த பிரச்சனைகளில் முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களில் இருக்கக்கூடிய நியாயத்தை நாம் உணர வேண்டும். இதை சொல்லுவதற்கு திமுகவுக்கு அரசியல் நோக்கம் இருக்கிறது என்பது வேறு, ஆனால் அந்த சொல்லப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்பது வேறு. ஃபேக்சுவலி இது கரெக்ட். நம்மை போன்றவர்கள், இப்போ நான்லாம் பேசுகிறதோட அர்த்தமே வந்து ஒரு சராசரி பத்திரிகையாளனா, பாமரனா கூட சொல்லலாம், ஒரு பிரஜையா. லுக், இதெல்லாம் கரெக்டான மாநில அரசு செய்யக்கூடிய தவறுகள் இருக்குல்ல, சட்டம் ஒழுங்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து லஞ்சம், மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய ஊழல், கிட்னி முறைகேடு மாதிரி அதிகாரத்தில் இருக்கவங்களையே சம்மந்தப்படும் போது அவங்கள காப்பாற்றுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தவறுகளை நீங்கள் செய்வது என்பது நீங்கள் ஆன்டி மோடி பேசக்கூடிய அந்த கருத்துக்களின் பின்னால் நீங்கள் ஒளிந்து கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். பிரதான குற்றவாளி மோடி அரசு தான், அதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் எழுப்பக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு கேள்வியும் மிக மிக நியாயமானது. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான குரல் அது, சந்தேகமே இல்லை. ஆனால் இங்கே ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்கும்போது இங்கே தவறுகளே இல்லை என்று நாம் பேசுவதும், இந்த தவறுகளை மறைப்பதும், இதை பேச மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாநில அரசோட தோல்விகள், இயலாமை, தடுமாற்றம் இது குறித்து பேசும்பொழுது உடனே வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவா, மோடி, அமித்ஷான்னு போய் அதன் பின்னால் மாநில அரசு ஒளிந்து கொள்வதும் தான் இதில் நாம் கண்டிக்க வேண்டிய வேதனையான விஷயம் என்று நான் பார்க்கிறேன்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இது வந்து ஒன்றிய அரசை கண்டிக்கிறாருன்னா நேரடியாக பாஜகவை தான் எதிர்க்கிறார்.
ஆமாம்,
அந்த இப்போ தேர்தல் தமிழகத்திலும் தேர்தல் காலம் நெருங்கி விட்டது. தேர்தலுடைய அந்த வியூகங்கள் கூட்டணி எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது இதைத்தான் தேர்தலிலும் பேச போறாங்க அப்படின்னு
கண்டிப்பா இதை வந்து மத்திய அரசு வஞ்சிப்பதை தேர்தலில் பேசுவார்கள். பட் மாநில அரசின் செயல்பாடுகளும் பேசப்படும். இது நான் சொல்றேன், இன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுன்னா திமுக வந்து of course ADMK BJP NDA alliance இருந்ததுன்னா அவங்க ஒரு 10 சீட் வரைக்குமா ஜெயிப்பாங்க. பட் பெரும்பாலான இடங்களை திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். 30 சீட்டு வரையும்லாம் அடிப்பாங்க. பட் அதே நேரத்தில் அசம்பிளின்னு வரும்போது கிரேம் வேறு.
அசம்பிளி எலெக்ஷன்
நீங்கள் இப்போ முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய, ஸ்டாலின் சொல்லியிருக்கக்கூடிய இத்தனை குற்றச்சாட்டுகளும் உண்மை உண்மை உண்மை. ஆனால் 26 தேர்தலில் இதை வச்சு நீங்கள் ஜெயிக்க முடியாது. உங்கள் கவர்மெண்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் மக்கள் மத்தியில் பேசப்படும். எல்லாத்துக்கும் மத்திய அரசை குறை சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. மாநிலங்களுக்கென்ற அதிகாரங்கள் இருக்கின்றன.
அதிகாரங்கள் இருக்கிறது.
அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்காம எல்லாத்தையும் எல்லா பழியையும் மோடி அரசின் மீது சுமத்துவது ஏற்புடையதல்ல. எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே திமுகவும் முதலமைச்சரும் திமுக ஆதரவாளர்களும் நாங்கள் 11% குரோத் ரேட்டில் இருக்கோன்றாங்க. எந்த அதிகாரமும் இல்லைன்னா 11% குரோத் ரேட் எப்படி இருக்கும்? அப்போ அதிகாரம் இல்லைன்னா அந்த பெருமையும் அமித்ஷா மோடிக்கு தானே போகும், உங்களுக்கு எப்படி வரும்? அப்போ 11% குரோத்துன்னு நீங்கள் சொல்கிற குரோத்துக்கான கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான கிரெடிட்டையும் நீங்கள் எடுத்துக்கணும். அஃப்கோர்ஸ் மத்திய அரசு தப்பு பண்ணுது, எல்லா மாநிலங்களையும் எல்லா எதிர்கட்சி மாநிலங்களும் தான் இந்த சிக்கலை இன்று சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே ஸ்டாலின் அவர்கள் இன்று கிளப்பி இருக்கக்கூடிய இந்த கேள்விகள் 10-12 கேள்விகள் என்று நினைக்கிறேன், சரியானது தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஃபேக்சுவலி அது கரெக்டு. தமிழகத்தின் குரலாகத்தான் ஸ்டாலினுடைய அறிக்கை இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மாநில அரசில் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள், குளறுபடிகள், இங்கே இருக்கக்கூடிய பல மக்கள் விரோத போக்குகள், இவற்றையும் திமுக கவனத்தில் கொண்டு அதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். எல்லா பழியும் தூக்கி மோடி மேலே போட்டுட்டு இங்கே வந்து மாநில அரசோட செயலின்மை, மாநில அரசோட தவறுகள், குறைபாடுகள், இவர்கள் தோல்வி அடைந்த விஷயங்கள்லேருந்து இவர்களை தப்பிப்பதற்கு மோடியின் தவறுகளின் பின்னால் தமிழக அரசு, தமிழக திமுக ஆளுங்கட்சியான திமுக ஒளிந்து கொள்கிறது என்றால் அது தேர்தலில் திமுகவுக்கு எதிராக விசுரூபம் எடுத்து நிற்கும். அதில் சந்தேகமே வேணாம்.
இப்போ சாதகமான விமர்சனங்களை எல்லாம் காதில் வாங்கும் திமுக உங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறையான விமர்சனங்களையும் காதில் வாங்க வேண்டும்ங்கிற அவங்களுக்கு நல்லது, வாங்காட்டி
வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. வாங்காட்டி அவங்க அதுக்கான விலையை தேர்தலில் கொடுப்பாங்க. இது பாருங்க, 26 தேர்தலில் முழுக்க முழுக்க மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை மட்டும் தாக்கல் பண்ணிட்டு நீங்கள் நிற்க முடியாது. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் இங்கே பேசப்படும். ஜெயிச்சா பத்தாதுங்க, 118 வாங்கி ஜெயிக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தனிப்பெரும்பான்மையோடு திமுக வாங்குவதற்கான இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு தேர்தல் ரொம்ப ஏர்லியராக இருக்குது அப்படின்னா வச்சா அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன்னா அவர்கள் கூட்டணியை சார்ந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை தான் வலுவாக கட்டமைச்சிருக்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எது
ஒரு தனி பெரும்பான்மையோடு திமுக வெல்வது.
இல்லை, எனக்கு என்னமோ கம்மிங் அசம்பிளி எலெக்ஷன் வந்து ஹங்க நோக்கி போகுதுன்னு தோணுது. For the first time Tamil Nadu தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகருகிறதுன்னு எனக்கு தோணுது. எந்த பக்கம் காம்பினேஷன் பர்முடேஷன் விஜய் போனாலும் வந்தாலும்.
ஏன், என்ன காரணம்? விஜய்னால மட்டும்தானா?
இல்லை, எனக்கு என்னோட அசஸ்மெண்ட் வந்து செகண்ட் டைம் இவங்க இது வரைக்கும் வந்ததே இல்லை. 53 ஆண்டுகளில் இவங்க ரெண்டாவது தடவை வந்ததில்லை. அதுவும் 118 வாங்கி வருதுன்றதுலாம் என்னை பொறுத்தவரையில் மிக மிக கடினமான ஒன்று.
ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் பாஜக எதிர்ப்பில் தீவிரமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. பாஜக மற்ற ஸ்டேட்டில் என்னென்ன பண்ணுறாங்கிறது தெரியுது. அந்த தீவிரத்தன்மையை சுட்டிக்காட்டி நீங்கள் சொல்லும்போது நாடாளுமன்றத்தில் ஜெயிக்க முடியும் தேர்தலில். சட்டமன்றத்தில் மாநிலம் சார்ந்த பிரச்சனைகளை தான் பேசுங்கும்போது திமுக அதை கவனம் செலுத்தலைன்னா விளைவுகளை ஃபேஸ் பண்ணும். அந்த அளவிற்கு இங்கு பிரச்சனைகளையும் ஒரு எதிர்ப்பலைகள் இருக்கிறதா திமுக?
இல்லை, கண்டிப்பாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதாவது வெறுப்புன்றது அளவு கடந்து போல ஒரு அரசுக்கு எதிரான உணர்வு இருக்குது, அரசு மீதான வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது, அரசு நிதி நிலைமை மிக மோசமாக இருக்குது, கணிசமான அளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அது முழு அளவில் ஆட்சி மாற்றத்துக்கு போகுமானா அது இப்போ சொல்ல முடியாது, 6 மாதம் இருக்குது. பட் விஜய் ஃபேக்டர் இவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். விஜய் ஜெயிக்க முடியாது, பட் விஜய் வந்து திமுக வாக்குகளை சிரமத்தை ஏற்படுத்துவார், வாக்குகளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவார்.
இப்போ திமுக அந்த கூட்டணியில் வலுவாக இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ மற்ற கூட்டணியில் நீங்கள் அதிமுகலேயே நான்காக உடைகிறது, அவர்கள் ஒருவர் வெளியேறாரு, ஒருவர் அதிருப்தி, எல்லா கட்சியிலையுமே இதை பார்க்க முடிகிறது. பாமக ரெண்டா உடையுது, எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டு. ஆனால் திமுக கட்சியில் பிரச்சனை இல்லை பெரிதளவில். திமுக கூட்டணியிலும் பெரிதாக விரிசல் வந்தது போன்று தோன்றவில்லை, அப்படித்தான் இருக்கிறது. கூட்டணி கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய திமுகவிற்கு அது சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குதானே?
சாதகமாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. பட் தனி மெஜாரிட்டி அவங்களுக்கு வருமானதான் என்னோட கேள்வி.
இப்போ திருமாவளவன் அவர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது தான், ஏன்னா அவரே சொன்னார், இந்த முதல்வர் நாற்காலியில் என் அருமை நண்பர் அப்படிங்கிறத சொல்றார், சகோதரனே சொல்லுவார். அந்த கூட்டணி ஒருபோதும் இதிலிருந்து நாங்கள் விலக மாட்டோங்கிறதுல எல்லாருமே வெளிப்படுத்துறாங்க. திருமாவளவன் பிரச்சாரத்தையே மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டார். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் இந்த கூட்டணி ஆட்சியை நீங்க தொங்கு சட்டசபைன்னு சொன்னதுனால சொல்றேன், எந்த இடத்துல அந்த நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறேன்.
இல்லைங்க, நிறைய கீழே பிரச்சனைகள் இருக்குங்க. அது வந்து மோடி ஃபேக்டரை மட்டும் வச்சு இவங்க ஜெயிக்க பார்க்குறாங்க. நிறைய கீழே சிக்கல்கள் இருக்குது. விலைவாசி கடுமையாக உயர்ந்திருக்கு. பல இடங்களில் வந்து அரசு துறைகள்லேயே வந்து நிதி பற்றாக்குறை கடுமையாக இருக்குது. சட்டம் ஒழுங்கு ஒரு சீரியஸ் ப்ராப்ளமு. ஆணவ படுகொலைகள் வந்து தலித்துகளுக்கு எதிரான ஜாதிய கொடுமைகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ என்னோடய அசஸ்மெண்ட்டில் நான் சொல்கிறேன் வந்து இது வந்து தேனும் பாலும் ஒன்றும் ஓடலை. கணிசமான அளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது ஒரு அண்டர் கரண்ட்டாக இருக்குது. அது வந்து நாளைக்கு எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. எதிர்கட்சிகள் இன்னமும் துண்டு துண்டாக போகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ திமுக அது வெற்றி வாய்ப்பை கொடுக்கலாம். இன்னமும் எதிர்கட்சிகள் ஒன்று சேர முடியாமல் போகுதுன்னா ஒருவேளை அப்படி போனால், நான் முதல்ல சொன்னது காம்பினேஷன் பெர்முட்டேஷன் எப்படி போட்டாலும் தனி மெஜாரிட்டி வராதுன்னு சொன்னேன் உங்களுக்கு வந்து. I think எனக்கு என்னமோ அதுதான் படுது. நீங்கள் they may as an alliance இவங்க வந்து ரீட்டைன் பண்ணிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. நாலாக போச்சுன்னா, மூணாக வந்துன்னா அதுக்கு வாய்ப்பு குறைவு. எப்படி பார்த்தாலும் இது டஃப் பொசிஷன் டிஎம்கேக்கு. இது அவங்க 21ல் இருந்த அட்வான்டேஜ் எந்த அலையன்ஸ் வந்தாலும் 26ல் கிடையாது. ஒரு 5 வருஷம் மக்கள்கிட்ட நீங்கள் ஆண்டுட்டு போகும்போது சிக்கல் நிறையா இருக்கும். மத்திய அரசு மேலே மட்டும் குறை சொல்லிட்டு போக முடியாது.
மேபி இப்போ அவங்க 10,000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல 75 லட்சம் பெண்களுக்கு, அந்த மாதிரி நீங்கள் ஒரு 10,000 ஒரு 50 லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 10,000 கோடி தான் தொழில் தொடங்குறதுக்கு. செய்கிறதுல என்ன தப்பு? அவங்க கொடுத்தா நீங்களும் கொடுங்க.
நீங்க திட்டத்தின் பேர்ல தான் தர போறீங்க. அப்புறம் அவ்வளோதான்.
அவனும் திட்டத்தின் பேரில் தான் கொடுக்குறான். யாருமே டைரெக்டாக இருந்தால் வாங்கி கொடுக்க முடியாது, அப்படி கொடுக்க முடியாது, சட்டத்தில் அது முடியாது. அவன் என்ன சொல்கிறான், தொழில் தொடங்குறதுக்கு 2 லட்சம் வரைக்கும் கடன்.
இதான் சட்டத்துல இருக்க ஓட்டையை கண்டுபிடி.
ஆனால் அந்த 2 லட்சம் கடன் வாங்குறதுக்கான தொழில் திட்டங்களை நீங்கள் பண்ணலைன்னா பிரச்சனையே இல்லைன்னா எவனாவது இப்படி கொடுப்பானா?
நீங்க பண்ண முடியாட்டி
இப்போ 10,000 ரிட்டர்ன் பண்ண வேணாம், 2 லட்சம் வரைக்கும் நீ கடன் வாங்கி தொழில் நடத்துறதுக்கு நாங்கள் உனக்கு வசதி பண்ணி கொடுக்குறோம், இந்த அட்வான்ஸ் 10,000. ஆனால் நீ அந்த 2 லட்சத்துக்கான ப்ராஜெக்டை ப்ளூ பிரிண்ட்டை கொடுக்கல அப்படின்னா நீ கவலைப்பட வேணாம், 10,000 ரூபாய் வச்சுக்கலாம். எங்கள் தொழிலே பண்ணாமல் எவனாவது அட்வான்ஸ் கொடுப்பானாங்க? இது கேஷ் ஃபார் ஓட்ஸ். இது பச்சையாக சொன்னால் கேஷ் ஃபார் ஓட்ஸ்.
அது தேர்தல் நெருக்கத்துல
தேர்தல் இப்போ நீங்கள் அதை பண்ணுறாங்க. இப்போ ஏன்னா பல விஷயங்களில் மோடி அரசாங்கத்தோட பாலிசிஸை தான் ஸ்டாலின் அரசு பின்பற்றுது. அப்போ அவங்க 2 லட்சம் தொழில் தொடங்குறதுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறேன்றாங்கல்ல.
இவங்கள ஒரு 20,000 தர சொல்றீங்களா சார்?
நீங்கள்
இல்லை, எனக்கு புரியல சார்.
இல்லை, நான் சொல்கிறேன், புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். அவன் என்ன சொல்கிறான், 75 லட்சம் பெண்கள் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் தொழில் தொடங்க நாங்கள் கடன் கொடுக்க போகிறோம், அட்வான்ஸாக 10,000 வச்சுக்கோங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள்லாம் என்னென்ன தொழில் பண்ணணும் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுங்க, அதன் அடிப்படையில் உங்களுக்கு நிதி உதவி 2 லட்சம் கொடுக்குறதா வேணாமா நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஒருவேளை உங்களுக்கு தொழில் தங்க முடிய அப்படின்னு சூழ்நிலை இருக்குன்னா கவலைப்படாதீங்க, இந்த 10,000 வச்சுக்கோங்க. நான் உலகத்தில் எங்கேயாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீ வேலை செய்ய வேணாம்னு சொல்லுவானா? இது கவர்மெண்ட்டே கொடுக்குற லஞ்சம். இப்போ நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணக்கூடாது.
கவலைப்படாதீங்க, தேர்தல் முடிவு வந்ததுக்கு பிறகு இந்த திட்டங்கள்லையும் வேற ஏதாவது மாற்றப்படும்.
ஆமாம், இப்போ அதையே வந்து இப்போ அதே மாதிரி 75 லட்சம் பெண்களுக்கு நாங்களும் 10,000 கொடுக்குறோம். அது அப்படியே மோடி முக்கியமந்திரி ஸ்கீம் தான் அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்நாடு முக்கியமந்திரி ஸ்கீம் போட்டு முதலமைச்சரின் சிறப்பு திட்டம் 75 லட்சம் பெண்களுக்கு வந்து தொழில் தொடங்க 1 லட்ச ரூபாய் கொடுப்போம், அட்வான்ஸாக 10,000 ரூபாய் வாங்கிக்கோங்க,
சப்போஸ் இப்போ நீங்கள் தொழில் தொடங்க முடியாட்டி பிரச்சனை கிடையாது வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம்.
அவ்வளோதான். தேர்தல் முடிஞ்சிருந்தா மறந்துட போகிறோம். மகாராஷ்டிராவில் போன எலெக்ஷனில் என்ன பண்ணோம், போட்டி போட்டுட்டு 2100 ரூபாய் கொடுத்தவன் வந்து 1500 ரூபாய் நான் கொடுப்பேன்னா அப்புறம் 2100னா லடுக்கி பெஹன் ஸ்கீம் வந்தது. வந்த உடனே 2100 ரூபாய் கொடுத்தான். அக்டோபரில் வந்து நவம்பர் டிசம்பர் ஜனவரி கொடுத்தான், பிப்ரவரி நிறுத்திட்டான்.
அவ்வளோதான்.
பல தடவை பேசியிருக்கோம். அப்புறம் 6 மாதம் பற்றி இப்போ வரும்போது 1/3 பெனிஃபிஷரி எடுத்துட்டான். அதான் நடக்கும்.
நடைமுறைப்படுத்த முடியல திட்டங்களை சிக்கல் இருக்கு.
சரி, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, போட்டி போட்டுக்கிட்டு இந்த மாநிலங்கள் இலவசங்களை வழங்குறது என்பது வந்து இந்தியாவோட கஜானாவை சூறையாடிக்கிட்டு இருக்கு. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தவிர வேறு எதுக்குமே இனிமேல் இந்தியாவில் வந்து காசு செலவு பண்ணுறதுன்றது கஜானாவை சூறையாடும். அது அப்பட்டமான ஒரு மோசடி அரசியல் தான். அதில் எந்த சந்தேகம் யார் பண்ணாலும். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டான். தமிழ்நாடு பண்ணுது, கேரளா பண்ணுது, மகாராஷ்டிரா பண்ணுது, மத்திய பிரதேஷ் பண்ணுது.
இங்கே நம்மளாவது 1000, அவன்லாம் 2000 2500 கொடுக்குறான். இதை யாராலையும் சஸ்டெயின் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், 26இல் யார் ஜெயிச்சாங்கன்னாலும் அதுக்கப்புறம் கடினமான முடிவுகள் எடுப்பாங்க. இப்போ இந்த வருஷம் ஏற வேண்டிய எலக்ட்ரிசிட்டி பில் ஏறல, போன வருஷம் ஏறிச்சு, இந்த வருஷம் ஏறல. வீடுகளுக்கான 6% ஏறல, தொழிற்சாலைகளுக்கு ஏறி இருக்கு.
தேர்தல்
இப்போ என்ன பண்ணுவாங்க, 26இல் யார் ஜெயிச்சாலும் 2 மடங்கு ஏற்றுவான்.
நிச்சயமா வந்தோட யார் வந்தாலும் மக்கள் தான் பாதிக்க போறாங்க.
ஒருத்தனை ஏமாற்றணும்னா முதல்ல பண்ண வேண்டிய வேலை அவன் ஆசையை தூண்டணும்.
ஆசையை தூண்டணும்.
அதை தான் அரசியல் கட்சிகள் மாறி மாறி செய்யுது இல்லையா? 26 தேர்தலில் யார் ஜெயித்தாலும் காட்சி ஒன்றும் மாறப்போகிறதில்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை விட மோசமாக தான் போகும்.
இப்போ சொன்னாங்களே ஆக்சுவலி நீங்கள் வாங்கிய கடனுக்கும் நாங்கள் சேர்த்து வட்டி கட்டுகிற உங்களை கதை
அதை நீங்கள் வாங்கின கடனை அவனா அவன் வீட்டுக்காக வாங்கிட்டு போனான். என்ன பேசுகிறாரு தங்க இந்த நர்ஸு, அவங்களும் மாநிலத்துக்கு தான் வாங்கினாங்க, நீங்களும் மாநிலத்துக்கு தான் வாங்க. நீ வாங்கின கடனுக்கு நான் வட்டி கட்டுறேன், நீ கட்டாமல் யார் கட்டுவா? நீ தான் ஆட்சியில் வந்து உட்காந்துருக்க.
ஆட்சியில்.
அவன் எதுக்கு வாங்கினான்? அவன் சொந்த வீட்டுக்காக வாங்கினான்? இல்லை, அவன் கவர்மெண்ட்டுக்கு தான் வாங்கினான். மாற்றி மாற்றி இப்படியே பேசிக்க வேண்டியதுதான். அதனால் இது விஜய் ஃபேக்டர் தாங்க அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ். என்னோட assessment, for the first time Tamil Nadu may be heading for a hung assembly. முதன்முறையாக தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி தமிழகம் நகர்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
ஆனால் விஜய் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து விட்டால் அதுக்கு பாசிபிளா மீண்டும்?
இல்லைங்க, அந்த பாம்பு காம்பினேஷன் வந்து ரொம்ப கண்டிப்பாக திமுகவுக்கு பெரிய ஆபத்து தான் கொடுக்கும்னு எனக்கு தோணுது.
நிச்சயமாக சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.